என்ன நினைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இப்போ எப்பவுமே நெகட்டிவா எதுவும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் வேண்டும் அப்படி, எனக்கு நோய் தீரணும் அப்படியே கேட்கக்கூடாது. எனக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டும் அது மாதிரி கேளுங்க. எனக்கு பொருளாதார தடை அது அப்படி செய்யாதீங்க. எனக்கு பொருளாதார விருத்தி வேண்டும் அப்படி கேளுங்க. எதுவுமே நம்ம சொல்லும் போதே அந்த அந்த செயல் வடிவம் பெறணும், அந்த அளவுக்கு சொல்லணும் நீங்க. இப்ப எனக்கு மன ஆரோக்கியம் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், பொருளாதாரம் நான் பெற்று வாழ வேண்டும், செல்வம் பெற்று நான் வாழ வேண்டும், அது மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? வள்ளல் பெருமானார் பாடுறார் பாருங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படி மாதிரி பாசிட்டிவாவே கேளுங்க. அப்ப இப்படி வச்சுட்டீங்களா? இப்படி வச்சுட்டு இது 5 நிமிட நேரம் போதும் குழந்தைங்களா. இந்த
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடியபின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடை.
பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். மாறு உயிர்கட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்திலே தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று சில முத்திரைகள் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு அடியவர் 2-3 மெசேஜ் போட்டுக்கிறாங்க. அம்மா நான் எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், எந்த மந்திரம் எனக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிறாங்க. மந்திரம், எந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும், எந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும் அப்படிங்கக்கூடியதுக்கு நீங்க ஒரு சின்ன முயற்சி பண்ணுங்க. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிட்டே வாரது என்ன அப்படின்னா, ஒரு மந்திர உபதேசமாக இருக்கட்டும், ஒரு யோக உபதேசமாக இருக்கட்டும், இப்ப நாம திருவாசகமெல்லாம் நானே படிச்சு நானே பொருள் விளக்கம் சொல்லிக்கிட்டேன். அப்படி வைணவத்துக்குள்ள போனீங்கன்னா அது மாதிரி யாருமே வந்து சொல்ல முடியாது. வைணவத்துக்குள்ள போனா அவங்க 4000 திவ்ய பிரபந்தம் அவங்க பொது வெளியில சதஸ்ல 100 பேரோ 1000 பேரோ கூடிய சதஸ்னா கூடிய கூட்டம், சத் சங்கம் மாதிரி. அந்த கூடிய கூட்டத்துல 4000 திவ்ய பிரபந்தம் சொல்லணும்னா அதுக்கான தனி பயிற்சி தனி முயற்சி அவர்கள் எடுக்க வேண்டும். இதுதான் 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய சாரம்னு அவங்க கொண்டுட்டு போறதுக்கு. அதுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் என்னென்ன எத்தனை பேரு 6000 படி, 12,000 படி, 36,000 படி, ஈடு நிறைய அவங்க படிச்சிருக்கிறாங்க. அத்தனையும் சொல்லி அவர்கள் அந்த கதையை நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஒரு வேளுக்குடி கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு பெரியவர், அவருடைய கதையை நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். அப்புறம் துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு அடியவர், அவரும் கதை சொல்றாரு, அதையும் நான் கேட்பேன்.
அப்புறம் வந்து ஏற்கனவே மகாத்மா ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி சுவாமிகள், அவர் இப்ப இல்ல, அவருடைய கதை, அவர் கூட நான் 20 வருஷம் பயணிச்சேன். அதனால எனக்கு வந்து வைணவத்தினுடைய சாரம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இவங்களால எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க எல்லாம் மேற்கோள் காட்டுறதை பார்த்தா வேளுக்குடி கிருஷ்ணன் ஐயா வந்து ஒரு பாடல், திருவெம்பாவை பாடல், திருப்பாவை பாடல், திருப்பாவை பாடல் ஒரு பாடல், ஆண்டாள் பாடல் ஒரு பாடலுக்கு 2.5 மணி நேரம் வியாக்கியானம் சொல்றாரு குழந்தைங்களா. 2.5 மணி நேரம் அவுட் ஆஃப் போர்ஷனே பேச மாட்டார். நான் இவங்களையெல்லாம் மேற்கோள் காட்டுறேன் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய கதை வந்து நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்வியல் கோட்பாடு என்ன அப்படின்னு காமிச்சு கொடுக்கறதுனால நான் இவங்களை மேற்கோள் காட்டுறேன். இன்னும் சைவத்துல போனீங்கன்னா ஓதாது உணர்ந்திட ஒளிவர பெற்றவர் அப்படின்னு குளித்தலை ராமலிங்கம் ஐயான்னு ஒரு பெரியவர், அவர் சைவத்துல ரொம்ப இதுவா இருக்காரு. சிவாக்கர சுவாமிகள்னு ஒருத்தர், அவருடைய சத் சங்கம் கேட்பேன். இலங்கை ஜெயராஜ் அவர்களுடைய சத் சங்கம் கேட்பேன். இவைகள்லாம் நான் வந்து எனக்கு எப்போதாவது நேரம் கிடைச்சா நெட்வொர்க்கும் எனக்கு ஒத்துழைப்பு செஞ்சா நான் இவர்களுடைய கதைகளை கேட்பது வழக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டைல்ல நான் இதை உங்களுக்கு சொல்றேன். அவங்க சொல்றத கேட்கும்போது ஒருத்தர்ட்ட போய் பாடம் படிக்கதானா, இலங்கை ஜெயராஜ் ஐயா இருக்கட்டும், அவருடைய குருநாதர்கிட்ட போய் அவர் பாடம் படிக்கதானா, அவர் அத்தனை முறை போயிருக்கிற அப்படின்னு சொல்வார். நீங்க எங்கிட்ட மந்திரம் கேட்கீங்கன்னா உங்களை வந்து என்கிட்ட இத்தனை முறை வந்து பாருங்க வைங்கன்னு நான் எதுவுமே சொல்லல குழந்தைங்களா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மூச்சின் வீரியம் நான் பார்த்தா தெரிஞ்சுப்பேன். உங்களுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது வாழ்க்கை தரம் என்ன அப்படின்னா நீங்க என்ன ஓட்டம் ஓடுவீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். நான் இதுக்காக வந்து உங்ககிட்ட போன் போட்டு அந்த நேரத்தை நான் வந்து உங்க நேரத்தை எடுத்து என் நேரத்தை எடுத்து எனக்கு அதுக்கு அவகாசம் இல்லை குழந்தைங்களா. இல்லாட்டி நான் எவ்வளவு இறங்கணுமோ, ஏன்னா மணிவாசகர் எனக்காண்டி அவ்வளவு இறங்கி இருக்கிறாரு. பேரண்ட நாயகன் அதை விட போனார், இறங்கி வந்து எனக்கு கருணை பண்ணியிருக்கிறார். அப்ப அவங்க கருணையை பெற்றுக்கொண்டு உயிர் வாழ்றேன்னா உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவி செய்ய நினைக்கிறேன். நீங்க அத்தனை பிளீஸ் போடும்போது நம்ம ஒருவேளை கல்லஞ்சோ, நாம் பெற்ற இந்த ஞானத்தை பெறத்தை யாருக்கு கொடுக்க மறுக்கிறோமா, இல்லாட்டி வேற என்ன எதிர்பார்க்கிற அப்படின்னு என் மனசு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்து குழந்தைங்களா. அதனால அத்தனை பிளீஸ் போட்டு நீங்க என்கிட்ட கேட்காதீங்க. நான் உங்களுக்கு நீங்க என்ன என்ன மந்திரம் சொன்னா உங்களுடைய வீச்சும் வீரியம் தெரியுது, உங்களுடைய ப்ராப்ளத்தினுடைய நீங்க இருக்கிற சிச்சுவேஷனுடைய வீச்சும் வீரியமும் எனக்கு தெரியுது. நீங்க அத்தனை பிளீஸ் போட்டிருக்கீங்க. நான் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு 7 வயதுல இருந்து நான் பயிற்சி பண்ணக்கூடியனா, எனக்கு ஒரு வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைச்சது, பேங்க் வேலை, அது கிடைக்கல, அதுல போய் ஜாயின் பண்ண விடலை இறைவன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இறைவனுக்கு அழுத அழுக பெருசா, அந்த வேலைக்கு அழுத அழுக பெருசா அப்படின்னு பார்க்கும்போது நான் அந்த வேலைக்கு அழுத அழுகதான் எனக்கு பெருசா இருந்துச்சு குழந்தைங்களா.
அந்த மாதிரி நான் ஒரு 8 மாத காலம் நான் அழுதுருக்கேன். அதுக்கு பிறகு இறைவன் நான் எனக்கு ஞானம் கொடுத்து செய்தான். அப்போ நான் வந்து இறைவன் தடுத்தாட்கொண்ட பிறகே எனக்கு இந்த நிலைமைன்னா, நீங்க எல்லாம் எவ்வளவு சூழ்நிலையில நீங்க வாழ்வீங்க அப்படிங்கிறத நான் என்னால புரிய முடியுது. என்னால 19 வயசுல நான் வந்து இறைவனை அவ்வளவு திட்டி இருக்கிற, கொலாயடி பொம்பளையோட கேவலமா நடிச்சிருக்கிறேன். அதனால நீங்க 100 ப்ளீஸ் போடும்போது நாம அன்னைக்கு இறைவன்ட்டு அவ்வளவு கோச்சுக்கிட்டேன், இறைவன் நம்மளை தள்ளிடவா செய்தான் அப்படின்னு நினைச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சில முத்திரைகள் பண்ணிட்டு உங்களுக்கான மந்திரங்கள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து இதுல நிறைய மந்திரம் போட்டிருக்கிறேன். பைரவி மந்திரம் போட்டிருக்கேன், சரவண பவா மந்திரம் போட்டிருக்கேன், சரவண மாலா மந்திரம் அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கேன். இப்ப பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திரத்தோடு சேர்த்து ஒரு 5 மந்திரமோ 4 மந்திரமோ போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து இறைவன் எனக்கு உபதேசித்த மந்திரத்தை ஒரு மந்திரத்தை போட்டிருக்கிறேன், விநாயகர் மந்திரம் ஒண்ணு போட்டிருக்கிறேன், ஏகப்பட்ட மந்திரங்கள் போட்டிருக்கேன். இவைகள் அனைத்தும் வேத ஆகம சாத்திர விதிகளுக்கு உட்படுத்தி இறைவன் எனக்கு உணர்த்த நான் உணர்ந்து கொண்ட மந்திரங்கள். நான் ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் வந்து திகைத்தால் தேற்ற வேண்டாமோன்னு நான் திகைத்து நின்ற போது இறைவன் எனக்கு தேற்றிய மந்திரங்கள். நான் ரெகுலர் பிராக்டிஷனர் அல்ல, ஆனா நான் எப்பெல்லாம் திகைத்தேனோ அப்பெல்லாம் இறைவன் என் முன் நின்று எனக்கு வேண்டியது செஞ்சிருக்கிறான். அப்ப நானும் உங்களுக்கு வேண்டியது செய்யணும். நான் ஆனா இறைவன் முன்னால போய் நிற்கும் போது நான் வந்து என்னுடைய பாத்திரம் காலியாக, இன்னை வரைக்கும் என்னுடைய பாத்திரம் காலியா தான் இருக்கு. இறைவன் முன்னால நான் போய் நிற்கும் போது என் பாத்திரத்தை காலியா தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எதையும் தூக்கி சுமந்துட்டு போனா அவன் போடுற பிச்சையே என்னால உள்வாங்க முடியாது. பாத்திரத்தை காலியா வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் போடுற பிச்சையை நீங்க லகுவாக வாங்கி கொள்ளலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூக்குமம் சொல்றேன். குபேர முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, ஏற்கனவே இந்த முத்திரை 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்மளுடைய வெப்சைட்ல நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட் வந்து நான் இப்ப எல்லாருக்கும் தெரியுற மாதிரி எப்பவோ ஒரு காலகட்டத்துக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டுக்கு 3000 5000ன்னு பணம் கட்டி நான் வந்து யூடியூப்ல இதெல்லாம் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா 3000 வீடியோவுக்கு மேல போயிட்டு நம்ம வீடியோ. அவன் ஸ்பேஸ் கொடுக்கறதுக்குன்னு ஒரு சார்ஜ் நம்மகிட்ட கேட்கறான். அதை கட்டி தான் நான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இதுக்கு மேல கூட உங்களுக்கு ஏதாவது பண்ணனா நான் பண்ணதுக்கு ரெடியா இருக்கிறேன். இப்ப நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கான மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு தேர்வு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த முத்திரைக்கு பேரு என்ன முத்திரைனா, இதுக்கு பேர் குபேர முத்திரை அப்படின்னு பேரு. இந்த குபேர முத்திரை உடல் சார்ந்த முத்திரை அல்ல, நமது சக்கரங்கள் சார்ந்ததும் நமது மனம் சார்ந்ததுமான முத்திரை. இந்த முத்திரை குபேர முத்திரைன்னு பேரு. ஒரு முத்திரையை நீங்க எப்படி பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா, முத்திரையில இங்க பாருங்க, முதல்ல முத்திரை பயிற்சி பண்றவங்களோ அல்லது முத்திரைய வாழ்நாள் கோட்பாடாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களோ கையில நகமே வச்சிருக்க கூடாது குழந்தைங்கள. அது ரொம்ப முக்கியம்.
கையில நகம் இல்லாம கட் பண்ணிக்கோங்க. முத்திரையில எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு விரல் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு விரல், ஒரு விரல் நீரோட விரல், ஒரு விரல் நிலத்தோட விரல். நம்ம பஞ்சபூதங்களும் நம்ம கையில தான் இருக்கு. உன் வாழ்க்கை உன் கையில அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான். நம் மனத்தை வெல்வதற்கும் நம்மளுடைய உடலை வெல்வதற்கும் நாம் நம் மனதிற்குள்ளும் உடலிற்குள்ளும் பேரண்ட நாயகனை கொண்டு வருவதற்குமான பஞ்சபூதங்களும் நமது கையில் அடங்கியுள்ளது. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நடைமுறையில நம்ம சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே இந்த முத்திரைகளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது இது எல்லாமே சொல்லி இருக்கிறேன். இப்ப மீண்டும் புதிய அடியவர்களா இருக்கீங்க, சொல்றேன் பாருங்க. இது நீர் முத்திரை. நீர் வந்து சுண்டு விரல் நீரோட தன்மை. அதுக்கு அடுத்த விரல் மோதிர விரல் வந்து நிலத்தோட தன்மை. இந்த இரண்டையும் மடக்கி உள்ள வச்சுக்கிறோங்க. உள்ளங்கைக்குள்ள மடக்கி வச்சுக்கோங்க இந்த ரெண்டு கையையும் விரலையும். இப்ப இந்த இரண்டு விரலையும் உள்ளங்கைக்குள்ள மடக்கி வச்சுக்கோங்க. இப்ப கையில நகம் இருக்கக்கூடாது. இது வந்து அக்கினி பகவான், இந்த பஞ்சபூதங்கள்ல இது அக்கினி தத்துவத்தை குறிப்பது, இது வாயு தத்துவத்தை குறிக்கிறது. இந்த நீள் விரல்னு சொல்லுவோம், பாம்பு விரல்னு சொல்லுவோம், இந்த விரல் நடு விரல்னு சொல்லுவோம். இந்த விரல் வந்து காற்று, இது வந்து ஆகாயத்தை குறிப்பது. இந்த பாம்பு விரல் வந்து ஆகாயத்தை குறிப்பது. இது வந்து வாயுவை குறிப்பது. இது வந்து சுட்டு விரல், சுட்டு விரல்னு சொல்லுவோம், ஆட்காட்டி விரல்னு சொல்லுவோம். ஒரு ஆளை குறிப்பதற்கு இப்படி கை நீட்டுறதுனால ஆட்காட்டி விரல். அந்த ஆள்காட்டி விரலினுடைய மத்திம பகுதி, அதாவது ஃபெதர் டச், இந்த பாருங்க, இது இதுவும் இதுவும் இப்படி இங்க பாருங்க, இந்த நுனிதான் சேரணும். நீங்க பாட்டில இப்படி இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது தவறான அழுத்தம். இதை நீங்க செய்யக்கூடாது. இங்க பாருங்க, இதை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டீங்களா? இப்ப இந்த ரெண்டு விரலும் உங்க உள்ளங்கைக்குள்ள இந்த ரெண்டு விரலும் மடிஞ்சிருது. இப்ப இந்த விரல் ரெண்டோடு இந்த பாருங்க ஃபெதர் டச், இது ரெண்டோடைய மத்திம பாகத்தோடும் இந்த அக்கினி பாகம், அக்கினி தத்துவத்தோடைய மத்திம பகுதியும் இணைந்து இருக்கணும். அதனால நீங்க இப்படி வச்சுக்கோங்க. அப்பனாதான் இரண்டு நுனிகளும் இந்த இத தொட்டுட்டு இருக்கணும். சரியா? அப்ப இது மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போதுமே முத்திரை வந்து நுனியில் ஃபெதர் டச்சா நீங்க அழுத்தம் கொடுத்தா போதும். அது மாதிரி நீங்க இந்த விரல் ஒரு பக்கம் இருக்கும், நீங்க இங்க இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பலன் தராது. இப்படி வச்சுக்கிட்டீங்கனாலும் பலன் தராது. அப்ப எப்படி வச்சா பலன் தரும்? இந்த மத்திம பகுதியோடு இந்த இரண்டு விரல்களுடைய மத்திம பகுதி, மத்திம பகுதினா நுனிப்பகுதி. நுனி விரல்ல நுனிப்பகுதின்ன உடனே இதுவும் கூட நுனிதான், இதுவும் கூட நுனிதான். கார்னர்னு சொல்லுவோம்ல, அது அந்த கார்னர்ல நான் சென்டருங்கிறதுக்கு மத்தியம பகுதின்னு சொன்னேன். விரலுடைய சென்டர்னு நீங்க இங்கே எடுத்துக்காதீங்க. இந்த கடைசி பேலஞ்சில நுனிப்பகுதி இங்க பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
வந்து இந்த பகுதி அப்படி வச்சுக்கிட்டீங்களா? இப்ப பாருங்க, இப்படி வச்சுட்டு இதை என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இதுல வந்து ஒரு பரிகாரத்துக்கான ஒரு இலைகள்லாம் வச்சு கூட போட்டுக்கிறேன். அது ஒரு 8 வருஷம் 10 வருஷம் இருக்கும். நீங்க போய் பாருங்க, இல்லாட்டி நான் அடுத்த பதிவுல கூட அதை போடுறேங்க. பாருங்க, இந்த நுனி வச்சிருக்கீங்களா? இப்ப நம்ம எந்த முத்திரை, இப்ப சில பேர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பேர் வழின்னு இருந்தா சின்முத்திரையை வச்சுக்கிட்டு கையை இப்படி நீட்டிட்டு இருப்பாங்க. நீங்க பாத்துருக்கலாம், நிறைய பிக்சர் கூட அப்படிதான் போடுறாங்க. நமக்கு அடையாளப்படுத்துவதற்கு, தியானத்தை அடையாளப்படுத்துவதற்கு பிக்சர் கூட நம்ம உடலுக்குள்ளேதான் நம்மளுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளேதான் இருக்கணும். அப்ப இது வந்து மனம் சார்ந்த முத்திரை, நமது ஆதார ஆற்றல் சம்பந்தமான முத்திரை. இந்த முத்திரைய இப்படி வச்சுக்கோங்க. நுனி இந்த நுனிக்குள்ள இந்த 2 விரலும் அடங்கி இருக்கிற மாதிரி இங்க பாருங்க. இந்த நுனிக்குள்ள இந்த விரல் அடங்கி இருக்கு பாருங்க, அடங்கியிருக்கா? அது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 2 விரலும் உள்ளங்கையில அடங்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க இந்த கார்னர்ல இந்த கார்னர்ல கொண்டு வந்தா முத்திரை பலன் தராது, சரியா? இப்படி வச்சுட்டு இப்ப நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய தொடைக்கு முட்டை விட்டு கை வெளியே போக கூடாது, முட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு வானத்தை பார்த்துருக்கணும். எல்லா முத்திரைகளும் வானத்தை பார்த்துருக்கணும். பரிகார முத்திரை 2-3 முத்திரை நம்ம போட்டிருக்கிற முன்னால அதுக்கு வந்து கையை அப்படி குப்புற வச்சு அதுக்கு கூட நான் இன்னொரு நாளைக்கு விளக்கம் சொல்றேன். இப்போதைக்கு இதை பாருங்க, சரியா? இப்ப இதை நம்ம நுனியில வச்சிருக்கோமா, வானத்தை பார்த்துருக்கு. இது எங்க செயல்படும்னா அநாகத சக்கரம், அதற்கு மேல் விசித்தி சக்கரம், அதுக்கு மேல நடுநெற்றி மண்டலம், அப்புறம் உச்சந்தலையில் நம்மளுடைய வீச்சும் வீரியத்திற்கும் தகுந்த மாதிரி. இப்ப நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இப்போ எப்பவுமே நெகட்டிவா எதுவும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் வேண்டும் அப்படி, எனக்கு நோய் தீரணும் அப்படியே கேட்கக்கூடாது. எனக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டும் அது மாதிரி கேளுங்க. எனக்கு பொருளாதார தடை அப்படி செய்யாதீங்க. எனக்கு பொருளாதார விருத்தி வேண்டும் அப்படி கேளுங்க. எதுவுமே நம்ம சொல்லும் போதே அந்த அந்த செயல் வடிவம் பெறணும், அந்த அளவுக்கு சொல்லணும் நீங்க. இப்ப எனக்கு மன ஆரோக்கியம் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், பொருளாதாரம் நான் பெற்று வாழ வேண்டும், செல்வம் பெற்று நான் வாழ வேண்டும், அது மாதிரி வச்சுக்கோங்க, சரியா? வள்ளல் பெருமானார் பாடுறார் பாருங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படி மாதிரி பாசிட்டிவாவே கேளுங்க. அப்ப இப்படி வச்சுட்டீங்களா? இப்படி வச்சுட்டு இது 5 நிமிட நேரம் போதும் குழந்தைங்களா. இந்த முத்திரை செய்யும் போது உங்களுக்கு சூடு பிடிச்சதுன்னா, சூடுன்னா உடனே டாக்டர் வீட்டுக்கு ஓடக்கூடியது இல்லை. ஜெனிட்டல்ல ஒரு எரிச்சல் ஏற்படும், அது பேர் சூடு பிடிக்கிறதுன்னு எங்க ஏரியால சொல்லுவாங்க, உஷ்ணக்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பயப்படாதீங்க. இப்ப இது எதுக்காக வேண்டி அங்க சூடு பிடிக்குது அப்படின்னா, இது அநாகதத்திற்கு மேல் செயல்படும் போது இதனுடைய ஆற்றல் வந்து பஞ்சபூதங்கள்ல வாயு, ஆகாயம், நெருப்பு மூன்றோடும் தொடர்பு கொள்ளும் போது ஏற்படக்கூடிய உடல் உஷ்ண நிலை. இப்போ உங்களுக்கு இந்த மழை பனியில நீங்க ரொம்ப வாட்டமா இருக்கிறீங்க, அதற்கான முத்திரையும் இவே. இதுல ஒரு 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 அன்பர் 2-3 முறை அவர் கேட்டிருக்காரு, நான் எப்படி நான் வந்து மந்திர சித்தி பெறது, எப்படி நான் மந்திர சித்தி பெறது? இந்த முத்திரை வச்சுக்கிட்டீங்களா? எந்த மந்திரம் எனக்கு ஏற்ற மந்திரம், எந்த மந்திரத்தை கூறினால் எனக்கு அந்த மந்திரம் சித்தியாகும், நான் எவ்வாறு கூற வேண்டும்? நீங்க பிரபஞ்ச ஆற்றல்கிட்ட நீங்க விண்ணப்பம் வச்சு கேளுங்க. இந்த முத்திரையை வேண்டுதல் வச்சுக்கிட்டு கேளுங்க. உங்களுக்கான பதிவு உங்க மனதிலே தோன்றும். அல்லது நீங்க பார்க்கக்கூடிய சத்சங்கம் மூலமாகவோ உங்களை தேடி வரக்கூடிய அருளடியவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு வாரம் அல்லது 10 நாள் நீங்க இதை பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் பதில் வரலன்னா அப்ப மீண்டும் என்கிட்ட கேளுங்க. ஆனா இத வந்து ஒரு நாளைக்கு ஒரு முத்திரைங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பொழுது செய்யணும்னு நம்மளுடைய யோக சாத்திரம் சொல்றது. ஒரு நாளைக்குன்னா 24 நிமிடம். அதை நீங்க வந்து டிவைட் பண்ணிக்கலாம். 8 நிமிடம், 10 நிமிடம், 14 நிமிடம் அப்படி டிவைட் பண்ணிக்கலாம். அது 2 வாட்டியாவோ 3 வாட்டியாவோ டிவைட் பண்ணி பண்ணலாம். இந்த முத்திரை மட்டும் நீண்ட நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது உடல் சூடு பிடிச்சுக்குமா. அதனால 5 நிமிடம், காலையில் 5 நிமிடம், மத்தியானம் 5 நிமிடம், சாயங்காலம் 5 நிமிடம், 15 நிமிஷமே இந்த முத்திரைக்கு போதுமானது. இல்லை நான் எந்த மனநிலையில் நான் இருக்க வேண்டும், எது எனக்கு உகந்த முத்திரை, எது எனக்கு உகந்ததான பயிற்சி, எனக்கு அதை நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு நீங்க கேளுங்க குழந்தைங்களா. கட்டாயம் பேரண்ட நாயகன் உங்க கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து உங்களுக்கு சொல்லி தருவான். இந்த முத்திரைக்கு பேரு குபேர முத்திரை அப்படின்னு பேரு. குபேரன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டோம், பொருளாதாரம் தான் குபேரன் நினைச்சுக்கிட்டோம். நம்ம அவையம்மா சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறார். நோய்க்கு போய் நீங்க காசு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மகிட்ட செல்வம் நிக்கவா செய்யும்? அப்ப நோய் இல்லாத வாழ்வு தான் நமக்கு செல்வம் நிறைந்த செல்வம். இப்ப மனநோயோ பொருளாதார நோயோ அல்லது ஏதோ ஒரு நோய், நம்மளுடைய உடல் நோயோ என்னவோ உற்றார் உறவினர்கள் இவங்களுடைய மூலமா வரக்கூடியதோ ஏதோ ஒன்று உங்களை அழுத்தி பிடித்து கொண்டிருந்தால் இந்த முத்திரை செய்து கொண்டு எனக்கான மந்திரத்தை சொல்லுங்கன்னு நம்ம இதுல சரவணமாலா மந்திரம் போட்டிருக்கிறோம். சரவணமாலா மந்திரம் 6 மந்திரம் தான். ஒரு மந்திரத்தை மடக்கி மடக்கி சொல்லும், சிவைய நமங்கத வய நமசி அப்படி சொல்ற மாதிரி. அந்த 6 மந்திரத்தை நாம வந்து ஒரு நாளைக்கு 36 உருக்கொண்டு நீங்க சொல்லலாம். மிக பெரிய பரிகாரத்தை செய்யக்கூடியது. அது தவிரவும் நிறைய சரவண சரவணனுடைய மந்திரம் நிறைய போட்டிருக்கிறேன், அதையெல்லாம் பாருங்க. படிச்சுட்டு ஏதோ ஒரு மந்திரம் சொல்லும்போது உங்களை அறியாமல் உங்கள் மேனி சிலிர்க்கும், கண் தண்ணி வரும், நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு நிவாரணம் வந்து விட்டது அப்படின்னு உங்க மனசே சொல்லும். அப்படி சொல்லும்போது அதுதான் நமக்கான மந்திரம்னு கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மந்திரங்களுடைய யூடியூப்குள்ள நீங்க போங்க, அதை போட்டு கேளுங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிதான் சொல்லியிருக்கிறேன். எது உங்களுக்கு மனதை தொடுகின்றதோ அதை நீங்க பட்டுன்னு பிடிச்சுக்கோங்க. அதை மட்டும் சொன்னா போதும், அதுதான் உங்களுக்கான மந்திரம். வேற எங்கேயும் திரும்பாதீங்க. பை the by, இந்த குபேர முத்திரையும் நீங்க வச்சுக்கோங்க. இவைகள் வந்து உங்களுக்கு மிகுந்த மன நிறைவு தரக்கூடியது. உங்களுடைய உடல், மனம், உணர்வு எல்லாத்தையும் ஒன்றிணைத்து செய்யக்கூடியது, மிகுந்த ஆற்றல் மிக்கது. எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இதை செய்யுங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கேட்டுட்டு செய்யுங்க. நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் குழந்தைங்களா. இதுல வந்து மாறுபட்ட சிந்தனையே வேண்டாம். திருவருள் கூட்டி வைக்க நான் இன்னொரு முத்திரையில நான் உங்களை சந்திக்கிறேன்.